போட்டித் தேர்விற்கு தயாராகும் அனைவருக்கும் athiyaman kulumam வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஆர்பிலேருந்து புதியதாக இன்னொரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதை பற்றின தகவல் தான் வெளிவந்திருக்கு. இந்த தகவல் எல்லாமே நம்மளோட வெப்சைட் athiyaman team dot காம்ல update பண்ணியிருக்கோம். இந்த பேஜ்க்கான லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுக்குறோம், அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பிலேருந்து என்டிபிசி அதே போல் பாராமெடிக்கல் இதற்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எல்லாருமே அப்ளை பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? என்டிபிசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒரு வேகன்சி, அதே போல் பாராமெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட்டில் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இது போக இப்போ லெவல் ஒன் போஸ்ட்டுக்கான நோட்டீஸ் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மார்ச் பன்னெண்டாம் தேதி இதற்கான முழு அறிவிப்பு வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பன்னெண்டாம் தேதி. எவ்வளோ வேகன்சி ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் காலி பணிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு, சரிங்களா? லெவல் ஒன் போஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான காலி இடங்கள் இருக்க போகுது. அதே போல் என்னென்ன போஸ்ட் வந்து அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்க, யாரெல்லாம் இந்த ஒரு லட்சம் காலி பணிகளுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த் ஐடிஐ இதற்கு ஈக்குவலண்டான கல்வி தகுதி, சரிங்களா? டென்த் பாஸ் பண்ணியிருக்கணும், அப்படி இல்லைன்னா ஐடிஐ அதே போல் அதற்கு ஈக்குவலண்டான கல்வி தகுதி எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த லெவல் ஒன் போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ இதற்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அஃபிஷியல் நோட்டீஸ் வந்த பிறகு இதை பற்றின முழு தகவல் கொடுப்பாங்க. என்னென்ன போஸ்ட்லாம் இருக்க போகுது, ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன கல்வி தகுதி, அதற்கான வயது வரம்பு என்ன, அதே போல் விண்ணப்ப கட்டணம் என்ன, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், இந்த தகவல் எல்லாமே மார்ச் பன்னெண்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு அந்தந்த வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மார்ச் பன்னெண்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு சென்னை ஆர்ஆர்பி சென்னை வெப்சைட்டில் இதற்கான அஃபிஷியல் நோட்டீஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அஃபிஷியல் நோட்டீஸ் வந்த பிறகு அதை பற்றின முழு தகவல் நம்ம பார்க்கலாம். அஃபிஷியல் வெப்சைட்டான லிங்க் எல்லாமே கீழே கொடுத்துருக்கோம். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்மளுடைய வெப்சைட்டில் அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வகையான தகவலும் உங்களுடைய இமெயில் ஐடிக்கு உடனுக்குடன் சேர இந்த இடத்துல உங்களுடைய இமெயில் ஐடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதியமான் குழுமத்தின் சார்பாக ஆர்ஆர்பி என்டிபிசிக்கான ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆர்ஆர்பி என்டிபிசிக்கான ஆன்லைன் கிளாஸ் ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து இன்னையோட க்ளோஸ் பண்ணுறோம். ஸோ நாலுலேருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் இன்னைக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றியுடன் athiyaman kulumam. நன்றி, வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். எப்போல்லாம் புது வீடியோ போகிறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.